இஷாந்த் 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 க்யூட்டாக இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ் இவன். இவனோட கேரக்டர்லாம் செம்மையாக இருக்கும். வேறு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா செம்மையாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு.
இங்க பாத்தீங்கன்னா தம்பி வந்து இப்ப பாப்பா ஸ்கூலுக்கு வேன் ஏத்த போறாரு பாருங்க. சீக்கிரம் போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். போன வீடியோவில் கேட்டிருந்தீங்க எல்லாருமே, அக்காவோட நேம் என்ன, அக்காவுக்கு எத்தனை குழந்தை, பேபிலாம் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்க வீடு எல்லாத்தையும் காமிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அக்காவே காமிக்க போகிறோம், பார்க்கலாம் வாங்க. ரித்திமா, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டீங்களா?
கிளம்பிட்டேன்.
அழகாக இருக்கீங்க போல இது.
இங்க பாத்தீங்கன்னா தம்பி வந்து இப்ப பாப்பா ஸ்கூலுக்கு வேன் ஏத்த போறாரு பாருங்க. சீக்கிரம் போ. போ. ரோடு கிராஸ் பண்ண வெயிட் பண்றாங்க. கியூட்டா ஸ்கூல் கிளம்பி போயிட்டாங்க அவங்க. வேன் ஏத்திட்டு வந்துட்டாங்க.
பாய் சொல்லிடே பாய் சொல்லிடே பாய் பாய் பாய்னு உள்ளே போறாரு. மூஞ்சி ஃபேஸ்லாம் மாறிடுச்சு அவருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், லித்திஷா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட்லாம் நான் தான் ஸ்கூலுக்கு இட்டுமே விடுவேன். நான் ஸ்கூலுக்கு இட்டுமே விட்டாலே போதும், அழுதுகிட்டே ஓடி வருவேன் பின்னாடி. ரொம்ப பாசமாக இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எங்கள் வீட்டில் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பொண்ணு தான். அதனால ரொம்ப ரொம்ப பாசமாக வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பேபியும் பொண்ணு. அதனால ரொம்ப ரொம்ப எல்லாருமே பாசமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அக்கா பொண்ணு லித்திஷா வந்து ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் நாலரை மணிக்கு அந்த மாதிரி தான் வருவாங்க. நாலரை மணி அஞ்சு மணி ஆகிடும் அவங்க வர்றதுக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, உங்கள் சிஸ்டரோட நேம் என்ன, உங்கள் சிஸ்டர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ எங்கள் சிஸ்டரோட வீடும் அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களோட நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நம்ம கேட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம அவங்கள வீடை பார்த்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸ். இதுதான் friends entrance entrance gate friends இது. இப்போ வந்து அவங்க வீட்டை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். என் அக்கா இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மாடிக்கு போகிறதுக்கு படிக்கட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அக்கா. இஷாந்த் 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 க்யூட்டாக இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ் இவன். இவனோட கேரக்டர்லாம் செம்மையாக இருக்கும். வேறு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா செம்மையாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு. இவனோட குட்டி குட்டி ரியாக்ஷன்லாம் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மகா, வீட்டை காமிச்சிடலாமா?
ம் என்னடா காமிச்சிடலாம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கிச்சன். இது பார்த்தீங்கன்னா சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கு.
அரிசி போட்டிருக்காங்க, இட்லி மாவு ஃப்ரெண்ட்ஸ். இதான் கிச்சன். கிச்சன் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாத்ரூம் ஃப்ரெண்ட்ஸ், பாத்ரூம். ஸோ நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் ஃப்ரெண்ட்ஸ், பெட்ரூம் பெட்ரூம். மகா, உன்னோட ஃபுல் நேம் என்ன?
ம் சொல்லுடா. மகாலட்சுமி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மகாலட்சுமி. அக்கா பேர் வந்து மகாலட்சுமி.
கல்யாணம் ஆயிடுச்சு. ஆஹ் எங்க வீட்டுக்காரர் வந்து என்ன ஒர்க் பண்றாருன்னா தமிழ்நாடு காவல்துறை. என்ன அவர் வந்து ஏட்டா இருக்காரு.
என்னவா இருக்காங்க? ம், ஸ்டேஷன்ல இருக்காரா?
ஆ ஸ்டேஷன்ல தான் இருக்காங்க.
ம்
அவங்க வேலைக்கு சேர்ந்து பதிமூணு வருஷம் பதினாலு வருஷம் ஆயிடுச்சு.
ம். இவரை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இவரை பத்தி என்ன, இவர் தான் கடைக்குட்டி சிங்கம் எங்களுக்கு.
ரொம்ப செல்ல பிள்ளை எல்லாருக்கும் இவரு.
பயங்கரமான சேட்டை, ரொம்ப செல்ல புள்ள. ம். ரொம்ப
பாசமா, அம்மா மேல ரொம்ப பாசமா இருப்பாரு இவரு.
ரொம்ப பயங்கர சேட்டை இவரு.
அம்மா கூட்டுறாரு.
ஆ
மாமாக்கு மாமாக்கு மாமாக்கு
மாமா கூட மாமா கூட்டு மாமா கூட்டு. இல்ல, என் மேல கூட பாசம் இல்ல அவனுக்கு. அவனுக்கு வந்து அவங்க அக்கா மேலதான் பாசம்.
ம்.
ஏன்னா நீங்க எப்படி இருக்கீங்களோ,
அவங்க அக்கா யாரு? ஸ்கூலுக்கு போனாங்களே அவங்க
ஆஹ் ஸ்கூலுக்கு போனாங்கல்ல, அவங்க தான் வந்துட்டு இவங்க அக்கா. ரீல்ஸ்லாம் அவங்க கூட ரீல்ஸ் பண்ணுவாங்க அப்பப்ப. ஏதோ குட்டி குட்டியா டான்ஸ் ஒன்று போடுவாங்க அவங்க அப்ப.
டான்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டா பண்ணுவாங்கல்ல.
ஆமா, டான்ஸ்ல இருந்து படிப்புல இருந்து எல்லாமே அவ ஃபர்ஸ்ட் தான். அதெல்லாம் சொல்ல முடியாது, அவ எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் தான்.
ம்.
இவருக்கு எப்படி வந்து
ரொம்ப சேட்டை இவரு.
அம்மா மேல பாசம்னு சொல்றதை விட அக்கா மேலதான் அவருக்கு பாசம்.
ம்
ஏன்னா நானு என் தம்பி எல்லாம் இருந்ததை பார்த்துட்டு என் பசங்களுக்கும் அந்த ஒரு இது வந்துடுச்சு. ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்து இப்பவே ரொம்ப ஒத்துமையா இருக்காங்க.
ம் ம்
எங்க ஃபேமிலிலே வந்து பாத்தீங்கன்னா நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் அக்கா.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இன்னொரு தம்பி, எனக்கும் அடுத்தது வந்து இன்னொரு தம்பி. அவன் பேர் வந்து முரளிதரன். அவன் வந்து சென்னையில வந்து ஒர்க் பண்றான்.
என்ன ஒர்க் பண்றாங்க?
அவங்க வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்காங்க. அந்த ஜாப் அந்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையில இருக்காங்க அவங்க.
ம். நீ என்ன படிச்சிருக்க மகா?
நானும் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி தான் படிச்சிருக்கேன்.
ம். ரெண்டு பேரும் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கீங்க.
ரெண்டு பேரும் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கோம்.
ம்
அதுக்கு அடுத்தது தான் இன்னொருத்தர், அவனுக்கு அடுத்தது வந்து இன்னொரு தம்பி. அவர் வந்து எங்க வீட்டுக்கு கடைக்குட்டி சிங்கம். அவர் வந்து அவங்க தான் இப்போ வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்களே இப்போ அவங்க தான்.
ம். அது யார் அது?
அவங்க பேர் தீன தயாளன். அவங்க தான் எங்களுக்கு வந்து கடைக்குட்டி சிங்கம்.
ம் ம்.
மகா என்ன ஒர்க் பண்ணுற?
நான் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கேன். அந்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி என்ன ஒர்க் பண்ணுவேன்னு நீங்களே சொல்லுங்க.
ஓ பிஎஸ்சி.
உங்க நீங்களே நீங்களே கெஸ் பண்ணுங்க.
ஆ அவங்களே கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணணுமா?
ஆமா, நீங்களே கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இல்ல பரவாயில்ல, நீங்க கெஸ் பண்ண வரைக்கும் நீங்க சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப நானே சொல்லிடுறேன் என்ன ஒர்க் பண்றேன்னு.
ஓ நீங்களே சொல்கிறீங்க சொல்கிறீங்க.
ஆமா, நானே சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுக்கு கஷ்டம் தேவையில்ல, அதனால நானே சொல்லிடுறேன். என்ன ஒர்க் பண்றேன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசுகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோவில் பேசுகிறதுனால என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அதனால் நானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசும்போது எனக்கே என்ன பேசுறது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு திரும்ப திரும்ப அதுவே தான் பேசிகிட்டு இருந்தேன். ஸோ அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசுகிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது போல், அவங்களுக்கு எனக்கு பேசுகிறது தெரியல, அவ்வளோதான். ஸோ அவங்க நல்லா பேசுவாங்க. எங்கள் அக்கா வந்து ஜாலி டைப்பு தான், செம்ம கேரக்டர். அவங்க ஜாலியாக பேசுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. ஸோ அவங்க குணாக்கிட்டேயும் ஜாலியாக இருப்பாங்க, ஃபேமிலியோடையும் ஜாலியாக இருப்பாங்க, குழந்தைங்களோடையும் ஜாலியாக இருப்பாங்க. ஸோ எங்கள் மாமாவும் நல்ல கேரக்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமாவும் நல்ல கேரக்டர் தான், எல்லாமே நல்லா செய்வார், நல்லா பண்ணுவார் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமாவும் நல்ல கேரக்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவர் வந்து அந்த ஒரு ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி அவர் வீட்டில் நடந்துக்க மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஒர்க்கில் எப்படியோ நம்மளுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா எல்லாருக்கிட்டையும் ஜாலியாக பேசுவார், ஜாலியாக இருப்பார். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவுக்கு வந்து டியூட்டி இல்லாத டைமில் நாங்கள் பயங்கரமாக எல்லாம் உட்காந்து விளையாடிட்டு இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா என்ன விளையாடுவோம்?
இந்த திருடம் போடு.
ஆ திருடன் போலீஸ் விளையாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். சீட்டு போட்டு திருடன் போலீஸ் தான் விளையாடுவோம். மேக்ஸிமம் அதில் மாட்டுறதுன்னு பார்த்தோன்னா நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் மாட்டுவேன்.
ஏன்னா கணக்கு போட சொல்லுவாங்க, கணக்கு போட சொல்லுவாங்க இவங்கதான்.
நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் மாட்டி பண்ணி அதிகமாக. ஸோ ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்கள் அக்கா பேபி வந்து அவங்களுக்கு ரெண்டு பேபி ஃப்ரெண்ட்ஸ். அதான் காலையில் பார்த்துருப்பீங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு பேபி பொண்ணு. அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா லித்திஷா. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோ இருக்காரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம க்யூட்டாக ரியாக்ஷன் பண்ணுவான் இஷாந்த். இவன் தான் friends second baby, boy baby friends. இதுதான் எங்கள் அக்கா, எங்கள் அக்கா பொண்ணு, அக்கா பையன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியன் தான் ஃப்ரெண்ட்ஸ், மேக்கப் ஆர்டிஸ்ட் இவங்க.
ஆனா என்னை பார்த்தா அப்படி தெரியாது.
ஸோ இவங்க சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. இவங்க மேக்கப் பண்ண மாட்டாங்க, ஐப்ரோ போட மாட்டாங்க, அந்தளவுக்கு சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே. ஸோ இவங்களை பார்த்தா ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா அப்படின்னு தெரிகிற அளவுக்கு தான் இருப்பாங்க. ஸோ இவங்க பண்ணுற மேக்கப்லாம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஷாப் காமிக்கிறேன். இவங்க இதை விட இவங்க எக்ஸ்ட்ரா டேலண்ட்லாம் ரொம்ப நிறைய வச்சுருக்காங்க. இவங்க மேக்கப் மட்டும் பண்ணலை, நிறைய டேலண்ட் வச்சுருக்காங்க. அது என்னென்ன டேலண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோவாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக இவங்க ஷாப்பையும் இவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்க, இன்னும் என்ன டேலண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய் விஷாந்த், பாய் சொல், பாய் சொல், பாய் சொல், பாய் சொல்லு.
இஷாந்த் பாய் சொல். பாய் பாய் சொல்லிட்டா ஃப்ரெண்ட்ஸ் இஷாந்த்.